Good morning friend. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் Rev. Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. எசேக்கியேல் 36வது அதிகாரம் 36வது வசனம். கர்த்தராகிய நான் நிர்மூலமாக்கினவைகளை கட்டுகிறேன் என்றும் பாழானதை பயிர் நிலமாக்குகிறேன் என்றும் கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை செய்வேன். ஆமேன். நிர்மூலமாக்கினவைகளை அவர் கட்டுகிறவர், பாழானவைகளை பயிர் நிலமாக்குகிறவர். கர்த்தர் சொன்னதை அவர் செய்கிற தேவனாய் இருக்கிறார். எங்கெல்லாம் நிர்மூலமாகி இருக்கிறதோ, எங்கெல்லாம் பாழாய் கிடக்கிறதோ கர்த்தர் அதை பார்த்து கொள்வார். இந்த காலை நேரத்துல விசுவாசத்தோடு பல சோதனைகளும் கஷ்டங்களும் நம்ம வாழ்க்கையில வந்தாலும், நம்மளை எதிர்த்து நின்றாலும் இந்த காலை நேரத்துல கர்த்தர் சொன்ன வாக்கு தத்தத்தை அவர் நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறார். நம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இந்த பரிசுத்தமான நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். புதிய நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பாழானவைகளை பயிர் நிலமாக்குகிறவர் ஆண்டவரே, நிர்மூலமானவைகளை கட்டுகிற தேவன் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த நாளிலே இந்த வாக்கு தத்தத்தை வைத்து நாங்கள் செபிக்கிறோம். எங்களுக்கு முன்பாக இருக்கிற ஒவ்வொரு கோணலானவைகளை நீ செவ்வையாக்குகிற தேவன் ஆண்டவரே. பாழானவைகளை பயிர் நிலமாக்குகிறவர் அப்பா ஆண்டவரே. இயேசு சுவாமி, நிர்மூலமானதை கட்டுகிற தேவன். இந்த காலை நேரத்துல இந்த வசனம் யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் தேவைப்படுகிறதோ அவங்களுக்கு எல்லாம் நீர் இந்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுவீராக. எங்களை உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களுக்காக, ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்காக, படிக்கிற பிள்ளைகளுக்காக, வேலைக்கு போகிறவர்களுக்காக, பிசினஸ்க்கு போகிறவர்களுக்காக, இன்டர்வியூக்கு போகிறவர்களுக்காக ஆண்டவரே, பல வேதனையிலும் கஷ்டத்திலும் ஆண்டவரே இயேசு சுவாமி சோகத்தோடு களைப்போடும் உட்கார்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. பாழானதை பயிர் நிலமாக்குகிறவர் ஆண்டவரே இயேசு சுவாமி, இந்த வாக்கு தத்தத்தை நாங்கள் வைத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. நிர்மூலமானதை கட்டுகிற தேவன் அப்பா ஆண்டவரே. இந்த காலை நேரத்துல கர்த்தர் எங்களோடு கூட இருந்து ஆண்டவரே உம்முடைய பெரிய பலத்தை நாங்கள் பார்க்க எங்களுக்கு உதவி செய்வீராக இயேசு சுவாமி. ஆண்டவரே, வெளிநாடுகளில் படிக்கிற பிள்ளைகளுக்காக, வேலை செய்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். தங்களுடைய ஆண்டவரே இயேசு சுவாமி பிஆருக்காகவும் ஆண்டவரே விசாக்காகவும் காத்து கொண்டிருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. கர்த்தர் நிர்மூலமாக்காதபடி இயேசப்பா நீர் கட்டுகிற தேவனா இருக்கிறீர் ஆண்டவரே. பயிர் நிலமாக்குகிற தேவனா இருக்கிறீரப்பா. நீ சொன்னதை செய்கிற தேவனா இருக்கிறீரப்பா. கர்த்தர் ஏற்ற நேரத்துல செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். முதியவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அம்மா இல்லாத ஆண்டவரே பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. கைவிடப்பட்டவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. அதே மாதிரி இயேசு சுவாமி ஊழியக்காரர்களுக்காகவும் மிஷினரிகளுக்காகவும் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆண்டவரே எங்கெல்லாம் நிர்மூலமாகி கிடக்கிறதோ நீர் கட்ட வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய வழி நடத்தல ஒவ்வொருத்தரும் உணர்ந்து கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன் அப்பா. சாத்தானுக்கு இடமே கிடையாது ஆண்டவரே. உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக கடந்து செல்வதாக இயேசு சுவாமி நீர் எங்களை பார்த்துக் கொள்வீராகப்பா ஆண்டவரே. சமாதானத்தோடு இந்த நாளை நாங்கள் கழிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய கரத்தை மட்டுமே நாங்கள் பார்க்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. வியாதியிலிருந்து, விக்கனங்களிலிருந்து, பிசாசினுடைய தொல்லைகளிலிருந்து, கஷ்டங்களிலிருந்து ஏமாற்றுகிறவர்கள் கரங்களிலிருந்து எங்களை விலக்கி காத்துக்கொள்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன். கண்டிப்பாக இந்த வசனத்தை வைத்து நீங்கள் ஜெபியுங்கள், உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள், மற்றவங்களோடு கூட ஷேர் பண்ணுங்க. உங்க பெல் பட்டனை நீங்கள் அமுத்துவீங்களானால் நாங்க போடுகிற ஒவ்வொரு நோட்டிபிகேஷன் உங்களுக்கு சேரும். God bless you all. Thank you so much. Have a blessed day.